Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது என்ன கோயில்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோயில் வந்து நிறைய வந்து நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் இந்த கோயிலுக்கு இதோட 3வது வருஷம் வரேன். கோயிலில் ஒரே கூட்டம், எப்படிடா கோயிலுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எப்படி ஒரு வழியாக கோயிலுக்கு போகிற வழி கிடச்சிருச்சு. முன்னாடி தீபம்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி தேர் இருந்துச்சு. அப்புறம் முன்னாடி சாமி கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் வழியில் போயிட்டு அப்படியே நமக்கு சுற்றி வந்தோம்னா சாமி கோயில் போகிற வாசல் பாருங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. எப்படியோ சாமி ஒரு வழியாக கும்பிட்டுட்டு நாங்களும் வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது குழந்தைங்க விளையாடுற குட்டி குட்டி விளையாட்டு பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த விளையாட்டு பொருட்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து இந்த இடம்தான். இதில் பாருங்கள் குட்டி குட்டியான நிறைய விளையாட்டு பொருட்கள் இருந்துச்சு. நம்மளும் சின்ன வயசில் இந்த மாதிரி விளையாட்டு பொருட்களை நிறைய விளையாண்டுருப்போம். இதை அப்படியே பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தோம். ஒரே கூட்டம், குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க இந்த கூட்டத்தில். குழந்தைங்களெல்லாம் எந்த கூட்டத்துக்கு போனாலும் குழந்தைங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வாங்க, ஓகேவா? அப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு போனதுக்கப்புறம் இந்த லைன் ஃபுல்லாக வந்து சாமி தரிசனம் பண்ணுற லைன் தான். அந்தளவுக்கு பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சாப்பிட்றதுக்கு போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது அதில் வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாடும் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு, திருப்தியாக இருந்துச்சு. இந்த கோயில் பேர் வந்து சித்ரகுப்தர் கோயில். இந்த கோயில் வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கான். அதனால தான் இந்த கோயில் எவ்வளோ கூட்டம். நீங்கள் யாராவது இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.